சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நமதுடைய குழந்தைகள் கல்வியிலே சிறந்து விளங்குவதற்கு நாம் வழிபட வேண்டிய தெய்வம் யார், அவருக்கு படைக்க வேண்டிய பொருள்கள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன, இதையெல்லாம் செய்தால் நம் குழந்தைகளுக்கு கல்வியிலே ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நான்முகனை நாராயணன் படைத்தான் என்கிற ஆழ்வாருடைய வாக்குக்கிணங்க இந்த உலகிலே உயிர்களையெல்லாம் படைப்பதற்காக நாராயணன் நான்முகன் என்று சொல்லப்படக்கூடிய பிரம்மாவை படைத்தார். அவரும் நாராயணனுடைய கட்டளையை ஏற்று உயிர்களையெல்லாம் ஒரு கிரமமாக படைத்து கொண்டு வருகிறார். அந்த நேரத்தில் மது கைடபர் என்கிற இரண்டு அசுரர்கள் ஒன்று கூடி இந்த உலகில் படைப்பு தொழிலை நாமே செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்துக்கு வருகிறார்கள். அதை நிறைவேற்றும் முகமாக நாம் படைப்பு தொழிலை செய்ய வேண்டுமென்றால் பிரம்மாவிடம் இருக்கக்கூடிய வேதங்களை எல்லாம் நாம் பறிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். அதனாலே அவர்கள் பிரம்மனிடத்திலே வந்து அவர் வைத்திருந்த வேதங்கள் அனைத்தையும் திருடி சென்று விடுகிறார்கள். அப்போது பிரம்மாவினாலே படைப்பு தொழிலை தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. இதிலே கலக்கமடைந்த பிரம்மா எவ்வளவோ முயற்சி செய்தும் வேதங்களை அவர்னாலே மீட்டெடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. நிறைவாக அவர் ஒரு சிந்தனை செய்து இந்த வேதத்தையும் நமக்கு கொடுத்து நம்மையும் கொடுத்த ஸ்ரீமன் நாராயணனிடத்திலே போய் சரணடைவதை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை என்று முடிவு செய்து திருப்பாற்கடலுக்கு சென்று பகவானிடத்திலே நடந்த அனைத்தையும் விவரித்து கூறினார். பகவானே, அதனாலே நீங்கள் மீண்டும் எனக்கு அந்த வேதங்களை அசுரர்களிடமிருந்து மீட்டு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அவர்கள் யார் என்று விசாரித்த அளவில் குதிரை முகம் கொண்ட அசுரர்கள் என்பதை தெரிந்து கொண்ட பகவான் அது மது கைடபர் என்பதையும் அறிந்து கொண்டு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது வேதத்தோடு சென்று பாதாள உலகத்திலே மறைந்திருக்கிறார்கள். அப்போது பகவானும் குதிரை முகம் கொண்ட ஒரு அவதாரத்தை மேற்கொள்கிறார்.
குதிரை முகமாகவும் உடல் மனித உடலாகவும் கொண்ட ஒரு அவதாரம் எடுத்து அவரும் பாதாள உலகத்துக்கு சென்று அங்கே இருந்த மது கைடபர் என்கிற இரண்டு அசுரர்களிடம் கடுமையான போர் புரிந்து அவர்களை கொன்று முடித்துவிட்டு அவர்களிடம் இருந்த வேதத்தை மீட்டெடுக்கிறார். இந்த மது என்கிற அசுரனை வதம் செய்ததினாலே பகவானுக்கு அன்றிலிருந்து மதுசூதனன் என்கிற ஒரு திருநாமம் ஏற்பட இந்த நிகழ்ச்சி ஒரு காரணமாக அமைந்தது. அவர்களிடத்திலிருந்து இந்த வேதத்தை மீட்டவுடன் வேதமானது பகவானை சரணமடைந்து, இந்த மதுகைடவர்கள் என்னை தீண்டியதனாலே, அவர்கள் என்னை கொண்டு வந்து இந்த பாதாள உலகத்திலே மறைத்து வைத்ததனாலே எனக்கு தீட்டு ஏற்பட்டு என்னுடைய புனிதத்தன்மை குறைந்துவிட்டது. அதனாலே நீங்கள் என்னை தூய்மைப்படுத்தி தர வேணும் என்று கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் குதிரை முகமாக இருந்த பகவான் ஹயக்கிரீவ அவதாரத்தில் தன் மூச்சுக்காற்றை வேதத்தின் மீது பட வைத்து அந்த வேதத்திற்கு ஏற்பட்டிருந்த குறைவுகளையெல்லாம் நீக்கி கொடுத்தார். அந்த வேதத்தை தூய்மைப்படுத்தி மீண்டும் பிரம்மாவிடம் கொடுத்து படைப்பு தொழிலை தொடர்ந்து செய்து வருமாறு பகவான் கட்டளையிட்டார். ஆக துளைந்து போன வேதங்கள் அனைத்தையும் மீட்டு கொடுத்தவர் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அப்போது அவர் எடுத்த அந்த அவதாரத்திற்கு பெயர் ஹயக்கிரிவர் என்கிற அவதாரம். ஹயக்கிரிவர் என்றால் குதிரை முகமும் மனித உடலும் கொண்ட ஒரு அமைப்பு என்பதுதான் அங்கே நமக்கு அர்த்தமாகிறது. அப்படி ஹயக்கிரிவனாக இருந்து துளைந்து போன வேதத்தை மீட்டு கொடுத்ததினாலே ஞானமே ஒரு வடிவாக பகவான் ஹயக்கிரிவ அவதாரத்திலே இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவர் சதுர்புஜங்களாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல சங்கு சக்கரங்களோடு இரண்டு புஜங்களும், ஒரு கையிலே ஏடு வேதம் என்ற ஏடுகளையும், ஒரு கையிலே ஞானமுத்திரையும் கொண்டு இருப்பதனாலே அவர் ஞானத்தின் வடிவமாகவே அங்கே காட்சி தருகிறார். குழந்தைகள் கல்வியிலே பின்தங்கி இருந்தால், நினைவாற்றல் குறைவாக இருந்தால் ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும் என்று நாம் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் அந்த சரஸ்வதி தேவிக்கே குருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கயக்கிரிவரை நாம் வணங்கினோம் என்றால் நம் குழந்தைகளுடைய கல்வி மேம்பட அவர்களுடைய நினைவாற்றல் மேம்படும், அவர்களுக்கு ஞானம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதனாலே நாம் ஹயக்கிரிவரை வழிபட்டால் நம்முடைய குழந்தைகளுடைய கல்வி வளம் மேம்படுவது என்பது மாற்றுக்கருத்தே இல்லை. இது வீட்டிலேயே ஹயக்கிரீவர் படத்தை வைத்தும் நாம் பூஜை செய்யலாம். அது இயலாதவர்கள் அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதிக்கு சென்று அங்கே லட்சுமி ஹயக்கிரீவராக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட லட்சுமி ஹயக்கிரீவரை நாமோ அல்லது நமது குழந்தைகளோ தொடர்ந்து 21 நாட்கள் வழிபட்டு வந்தால் அவர்கள் வரக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக மதிப்பெண்கள் எடுத்து கல்வியிலே முதன்மையான ஒரு இடத்தை அடைவார்கள் என்பது முன்னோர்களுடைய வாக்காக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஹயக்கிரீவரை நாம் எந்தெந்த நாட்களிலே எந்தெந்த நேரத்திலே வழிபட வேணும் என்பதை பற்றியும் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஹயக்கிரீவரை வழிபடக்கூடிய நேரமாக பிரம்ம முகூர்த்தத்தை சொல்லுகிறார். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னே 6 மணிக்கு முன்னேவே நாம் பகவானை வழிபடுவது பிரம்ம முகூர்த்த வழிபாடாகும். அந்த பிரம்ம முகூர்த்த காலத்திலே ஹயக்கிரீவரை வழிபடலாம், அது மிகவும் சிறப்பு. அது இல்லாத அளவில் புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமைகளிலே லட்சுமி ஹயக்கிரீவரை நாம் வழிபட்டு வந்தால் நமது குழந்தைகளுக்கு கல்வி வளம் மேம்படும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு மேலே முக்கியமாக பகவானை வழிபடக்கூடிய அந்த நேரத்தில் நாம் தேனை அவருக்கு பிரசாதமாக படைப்பது மிக சிறப்பு என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வழிபடக்கூடிய நேரத்தில் பகவானுக்கு ஏலக்காயினாலே மாலை தொடுத்து அந்த ஏலக்காய் மாலையை அணிவித்தால் அது மிகவும் உகப்பாக பகவான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். அப்படி வழிபடுகிற போது ஏலக்காய் மாலையை அணிவித்து தேனை பிரசாதமாக வைத்து அந்த வழிபாட்டிற்கு நாம் கல்விக்கு பயன்படக்கூடிய பேனா, புத்தகங்கள் போன்றவற்றையும் பகவான் முன்னே சமர்ப்பித்து நாம் கிரமமாக வழிபட்டு அப்படி வழிபடுகிற போது நமக்கு நம்மாழ்வார் அருளி செய்த ஒரு பாசுரத்தை இங்கே நாம் சொன்னோமானால் நமக்கு நிச்சயமாக கல்வி வளம் மேம்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் நம்மாழ்வார் யாரிடத்திலே இருந்து ஞானத்தை பெற்றேன் என்று அவரே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? மயர்வர மதிநலம் அருளினன், எனக்கு மயர்வே இல்லாத கலக்கமே இல்லாத ஒரு ஞானத்தை பகவான் கொடுத்தான் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல நமக்கும் கலக்கமில்லாத மயக்கமில்லாத ஒரு ஞானம் வேணுமென்றால் நம்மாழ்வார் காட்டிய வழியிலேயே நாமும் சென்று பகவானை வழிபட வேண்டும் என்று நமக்கு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர் சொன்ன ஒரு பாசுரமானது இந்த 21 நாட்களிலும் நாம் தொடர்ந்து சேவித்து ஹயக்கிரீவரை வழிபட்டால் நமது குழந்தைகளுக்கு கல்வி வளம் மேம்படும் என்பதிலே துளியளவும் சந்தேகம் இல்லை. அந்த பாசுரமானது மணியை வானவர் கண்ணனை தன்னதோர் அணியை தென்குருகூர் சடகோபன் சொல் பணிசெய் ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே என்று நம்மாழ்வார் ஒரு பாசுரத்திலே தெரிவித்திருக்கிறார். இந்த பாசுரத்தை 21 நாட்களும் சொல்லி அந்த திருவோண நட்சத்திரத்தன்றோ ஏகாதேசி திதி அன்றோ நவமி திதி அன்றோ பிரம்ம முகூர்த்தத்திலோ சனிக்கிழமை புதன்கிழமை வியாழக்கிழமைகளிலோ ஏலக்காய் மாலையை அணிவித்து தேனை பிரசாதமாக படைத்து நமது கல்வி உபகரணங்களை வைத்து வழிபட்டோமானால் நிச்சயமாக நமது குழந்தைகளுக்கு கல்வி வளம் மேம்பட்டு வருகிற தேர்வுகளிலேயே அவர்கள் அதிக மதிப்பெண் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த வழிபாடு அமையும் என்பதை தெரிவிக்கிறோம். இந்த நம்மாழ்வாருடைய பாசுரத்தை இந்த வீடியோவின் கீழேயே தரப்பட்டிருக்கிறது. அந்த பாசுரத்தை எல்லோரும் எழுதி வைத்து கொண்டு 21 நாட்கள் தொடர்ந்து நம்மாழ்வாருடைய பாசுரத்தை சேவித்து ஹயக்கிரிவரை வழிபட்டு வர வேண்டுமாய் கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.